தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்கு ஆன்ராய்டு செல்போன்களை வாங்கி தராதீர்கள். உத்திரமேரூர் தனியார் கல்லூரி விழாவில் மாவட்ட கல்வி அலுவலர் வேண்டுகோள். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மீனாட்சி அம்மாள் தொழில்நுட்ப கல்லூரியில் 42வது முதலாம் ஆண்டு கல்லூரி துவக்க விழா அந்த கல்லூரியின் உத்திரமேரூர் வளாக ஒருங்கிணைப்பாளர் வி. ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவை காஞ்சிபுரம் மாவட்ட கூடுதல் கல்வி அலுவலர் ஜெய்சங்கர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், மாணவ, மாணவிகள் தங்களது பெற்றோர்களையும் குடும்ப சூழ்நிலையை உணர்ந்து படிக்க வேண்டும். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தயவு செய்து ஆன்ராய்டு செல்போன் வாங்கி கொடுக்காதீர்கள். சாதாரண பட்டன் செல்போனை வாங்கி கொடுங்கள். அதுதான் அவர்கள் வழிவிலகாமல் இருக்க உதவியாக இருக்கும் என்று ஆலோசனை வழங்கினார். மேலும் தொழில்நுட்ப துறையில் பல்வேறு சாதனைகளை படைத்த மாணவ, மாணவிகளுக்கு கேடயங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். முன்னதாக விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் அந்த கல்லூரியின் முதல்வர் தனஞ்செழியன் வரவேற்று பேசினார். மேலும் இந்த விழாவில் மீனாட்சி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் தனசேகரன், இளங்கலை கல்வியியல் கல்லூரி முதல்வர் பிருந்தா, குளோபல் பள்ளியின் முதல்வர் சுமதி, மெட்ரிக் பள்ளியின் முதல்வர் சேகர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மாணவ, மாணவிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த விழாவில் ஏராளமான மாணவ, மாணவிகளும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர்.
Again, good morning. Principals, our faculty members, dear parents.
Wait பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க.
சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கும் நமது ஒருங்கிணைப்பாளர்
இருக்கிறோம், வாங்கி கொண்டிருக்கிறோம். அதே போல
கண்டிப்பா சந்தோஷமா அவங்க எல்லாரும் வெற்றி பெற்று வருவாங்க. அதை பத்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஃபோனு, செல்போனு. அவங்க பாலிடெக்னிக் படிக்கிற வரலும் ஆர்டினரி செல்போன் கொடுக்கணும். பாலிடெக்னிக் படிக்கிற வரலும் ஆர்டினரி செல்போன், இந்த நோக்கியா செல்போன் இருக்கு பாருங்க, அந்த செல்போன் கொடுக்கணும். தயவு செய்து இதை வந்து சிரிக்கிறதுக்காக நான் சொல்றேன். ஆர்டினரி செல்போனை பயன்படுத்தணும்னா எந்த கெட்ட பழக்கத்துக்கும் அவன் போக மாட்டான், யாரு கூடயும் விவாதம் வச்சுக்க மாட்டான். ஏன் சொல்றேன்னா, என் குழந்தைங்களுக்கு காலேஜ் எம்பிபிஎஸ் படிக்கிற வரலும் செல்போனே வாங்கி தரல நான்.
வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணுங்க சார். வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க சார். சார், வெயிட் பண்ணுங்க மேடம். மேடம், ரெடியாக இருங்க.
வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.